நாம் மார்க்கத்தை பேணி எமது கற்பை பேணி ஒழுக்கமான வாழ்க்கை அமைத்தால் எமக்கு அமையக்கூடிய பெண்கள் நல்ல பெண்களாகத்தான் அமைவார்களா, ஒழுக்கமான பெண்களாகத்தான் அமைவார்களா? அல்லது இதை மாறி சொல்வதாக இருந்தால் ஒரு பெண் நல்ல ஒழுக்கமான மார்க்கத்தோடு வாழ்கிறா, இவங்களுக்கு அமையக்கூடிய கணவர் நல்ல கணவராகத்தான் அமைவாரா அப்படி என்று சொல்லி கேட்குறாங்க. இதை நம்ம கதரன், அதாவது இவங்க கேட்குறது என்ன, கதிர் ரீதியாக அப்படித்தான் அமையும் அப்படி என்பதா அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால், இதை நம்ம எப்படி அதாவது சொல்லலாம்னு சொன்னால் பெரும்பாலும் அப்படித்தான் அமைவார்கள் என்று தான் சொல்லலாம். காரணம் அல்லாஹு தாலா அதை சொல்கிறான் குர்ஆன்ல, அதாவது நல்லவர்களுக்கு நல்லவர்கள், கெட்டவர்களுக்கு கெட்டவர்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்போ இது வந்து கதரன் அப்படித்தான் அமைவார்கள் என்றுதான் அந்த வசனத்தை என்ன செய்யலாம், நாங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆனால் எல்லா நிலையிலும் இப்படித்தான் அமைவார்கள் என்று சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹு தாலா வாக்களிக்கிறான், நல்ல முறையில் வாழ்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை தான் நான் கொடுப்பேன்னு அல்லாஹு தாலா சொல்கிறேன். எனவே நல்ல ஒரு மனைவி தான் அமைவாங்க, நல்ல கணவன் தான் அமைவார்கள். அந்த அடிப்படையில் நம்ம வாழ்ந்து அந்த அடிப்படையில் நம்ம தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னால் அப்படித்தான் அமைவார்கள் என்பதைத்தான் அந்த வசனங்கள் சொல்கின்றன. ஆனால் இந்த உலகம் என்பது ஒரு சோதனை. அதனால் அல்லாஹு தாலா இதுக்கு விதிவிலக்கான நிகழ்வுகளை நிறைய என்ன செய்வான், அல்லாஹு தாலா வைப்பான், இல்லாமல் இல்லை. இப்போ நாங்கள் பார்க்குறோம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வரலாற்றை பார்க்கிறோம், அதுபோல் லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வரலாற்றை பார்க்கிறோம். அவருடைய இரண்டு மனைவிமார்களும் அதாவது காஃபிரான மனைவிமார்களாகவும் மோசமான மனைவிமார்களாகவும் அமைந்தார்கள் என்கின்ற ஒரு நிலையை சட்டங்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதே போல் ஃபிரௌனுடைய மனைவி பாருங்கள், ஃபிரௌன் மோசமானவராக அமைகிற ஒரு நிலையை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்படி சில இந்த மாதிரியான நிலைகள் அமைய வாய்ப்பில்லாமல் இல்லை. இந்த மாதிரியான நிலைகள் மனிதனுக்கு அமையலாம். ஒழுக்கமற்ற மனைவிமார்கள் அமையலாம், ஒழுக்கமற்ற கணவன்மார்கள் அமையலாம், ஒழுக்கமாக இருந்து ஒழுக்கம் கெட்டு போகின்ற நிலை அமையலாம், ஒழுக்கம் கெட்டு போயிருந்து ஒழுக்கமானவர்களாக மாறுகின்ற அமையலாம். இதெல்லாம் அமையும். ஆனால் பெரும்பாலும் அல்லாஹு தாலா நல்ல மக்களுக்கு நல்லவர்களே தான் அல்லாஹு தாலா என்ன செய்வான், கொடுப்பான். வேறு விதமான சோதனைகள் என்ன செய்யலாம், அல்லாஹு தாலா அமைக்கலாம். இதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி. எனவே நாம் எல்லா விஷயத்திலும் மார்க்க சட்டங்களை கடைபிடித்தோம் என்று சொன்னால் நல்லது. அதாவது இந்த சட்ட அடிப்படையில் நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டா நல்லது, கூடுமா கூடாதா, செஞ்சது பிழையா தவறா, இந்த அடிப்படையில் போயிட்டு போகிற நல்லது. இப்படி இருந்தால் நம்மளுக்கு மனதுக்கு என்ன செய்யும், அது நிம்மதியாக இருக்கும். தேவையில்லாமல் அதாவது என்னது, நான் ஒரு மோசமானவனாக இருக்கிறேன், அதனால் என் மனைவி மோசமாக தான் இருப்பா, இப்படின்னு தேவையில்லாமல் ஒரு கற்பனையை வளர்த்து மனைவியை வீணாக சந்தேகப்படுறதை விட இந்த மாதிரியான அதாவது இஸ்லாமிய அடிப்படையில் இது சரியா பிள்ளையா என்கின்ற அடிப்படையில் நம்ம போயிட்டோம்னா அது மனதுக்கு என்ன செய்யும், ஒரு ஆறுதலாகவும் நிம்மதியான வாழ்க்கை எங்களுக்கு தரும்.